வணக்கம் மக்களே.
வணக்கம்.
ஆமாம், சமைக்கிறதுக்கு வந்துட்டேன்.
ம்.
என்ன நாட்டுக்கோழி சமைக்க போகிறோம் இன்னைக்கு.
ஆமாம்.
அது எப்படி சமைக்கலாம், என்ன செய்யலாம், எப்படி ஒன்று தான் இருக்குது. நாட்டுக்கோழி தான் செஞ்சுருக்குறோம், செய்ய போகிறோம். அதை சமைப்போம் இப்போ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க.
ஆ.
ஒரே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள்.
ஓகே.
இப்போ எப்படி பண்ணலாம், சமைக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க. அப்புறம் நேற்று சாம்பார் கேஸ் இல்லாமல் சாம்பார் எல்லாம் ஊற வச்சுருந்தேன்ல, நைட்டே சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டோம்.
ஆமாம், அம்மாவுக்கு வந்து அதை ஃப்ரிட்ஜில் வைக்க மனசே வரல.
பிடிக்கல எனக்கு, ஃப்ரிட்ஜில் வேண்டாம், நம்ம சமைச்சிருவோம், பரவாயில்ல, சோறு சாப்பிட்டாலும் சாப்பிட்றலான்னு சமைச்சிட்டேன் நான்.
நைட்டுக்கு. ஆ.
அதோட காலையில் வந்து பையன் அவனும் நாங்களும் சேர்ந்து போய் வாங்கிட்டு வந்துட்டான். சரி, ஒரே இதாக நாட்டுக்கோழி குழம்பு வச்சு எல்லோரும் ஒரே வீட்டில் அப்படியே சாப்பிட்றலாம் அப்படின்னு.
ம். சாப்பிட்றலாம்.
இது நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி சொல்லுவாங்கள்ல, 670 ரூபா.
ம். ம்.
1.25 கிலோ தான் இருந்துச்சு இதில்.
ஓகே.
அதில் கொஞ்சம் போயிருக்கும், கழிவுலாம் போய் அதில் கறி, அதில் ஒரு முட்டைக்கோழி. இது என்ன மொழி கோழி? முட்டைக்கோழி சொல்லுவேன்.
சரி, ஏதோ ஒரு கோழி.
ஈரல் எல்லாமே இருக்குது.
ம்.
அவ்வளோதான் இதுக்கு. இதை மட்டும் இப்போ சமைச்சிருவோம். ஏன்னா ஏற்கனவே சாம்பார் இருக்குது வேறு, நைட்டு வச்சு சாம்பாரும் இருக்குது, அதுவும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம்.
இப்போ சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
இப்போ கறியை வந்து சிக்கன் வந்து கழுவிட்டேன். நாட்டுக்கோழியை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அப்படியே வந்து குக்கர் வச்சுட்டேன். குக்கரில் தான் இது கொஞ்சம் செய்வோம். எதுக்கும் அது வேகலைன்னா கொஞ்சம் லேட் ஆகும்ல, நம்ம எந்த பிராய்லர் மாதிரி இருக்காதுல்ல.
ம்.
அதனால் இதுக்கு ஒரு விசில் வச்சாவது குக்கரில் போட்டுடலாம். ட்ரை பண்ணுவோம் குக்கரில் இன்றைக்கி.
ஏ,
டேஸ்ட்டாகவும் இருக்கும் குக்கரில் செஞ்சால். இங்கே ரசமும் வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா வந்து முட்டை வறுத்துக்கிறலாமா?
எதுக்கு?
வேணாமா?
வேணாம், போதும் இது.
பார்த்துக்கிறேங்க. சோஃபியா கஞ்சா பிசினாரி ஆயிடுச்சு, எதுக்குன்னு கேட்குது. நான் இங்கே ரசம் வச்சுட்டேன். இது அப்படி ரொம்ப மோசமாக இருக்குது சோஃபி.
வர வர ரொம்ப கஞ்ச பிசினாரி ஆயிட்டேன்ப்பா நான்.
பிச்சு பிடுமா பிச்சு. சாப்பிட்றதுலலாம் அதை காட்டக்கூடாது. சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், அதுக்கு தான் உழைக்கிறது.
ஓகே,
ஆமாம், எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நல்லா ஒரு 3 டீஸ்பூன் போடலாம், போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் அந்த வாசனை பொருள்லாம் கொஞ்சம் போட்டுடலாம். இலை, பட்டை, என்னது குச்சி
என்ன வேணுமோ போட்டுக்கோங்க.
எல்லாத்தையும் போட்டுக்கிற வேண்டியதுதான்.
உங்களுக்கு என்னென்ன வாசனை பொருள் வேணுமோ போட்டுக்கோங்க.
போட்டாச்சு. அப்படியே வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். முதல்ல ஒரு 3 வெங்காயம்.
ஓகே.
இது
ஏ டேய் டேய், மொட்டை பாஸ், மொட்டை பாஸ். ஆ, படிக்க தானே சொன்னேன் அம்மா உன்னை. சொன்னேனா இல்லையா? படுத்துக்கிட்டான், படிக்க சொன்னான். இந்த எக்ஸாம் முடியறதுக்குள்ள நான் தான் ஒரு வழி ஆவன் போல இருக்குப்பா. இவனோட இழுத்து பிடிச்சி உட்கார வச்சு படிக்க வைக்கிறதுக்குள்ள ஒரு போதும் போதும் ஆகுது. என்ன டார்லிங்?
நான் இப்பதான் 10 வயசு பாப்பாவா இருக்கு.
10 வயசு எங்க? 8 இயர்ஸ் தானடா ஆகுது உனக்கு.
இப்போ நான் வண்டி விடுவேன் பாரு.
வண்டி
வீடியோ ரியலாக எடுக்கிறாங்களா இல்லை மாமாக்கு அனுப்பி விட பார்க்குறாங்களா?
அவங்க மாமாக்கு அமுச்சு விட்ருவேன் எதனா தப்பு செஞ்சானா. அதனால இவர் கேட்குறாரு. ஆ, படிக்க மாட்டியாடி செல்லம்?
அப்படியா? ஆமாம்,
ஆமாவா? படிக்க மாட்டியா?
பிடிக்கலம்மா.
பிடிக்கலையா?
நான் 8 இப்போ நான் என்ன ரேங்க் எடுத்தேன்னா இந்த CA1ல நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் ஆயிடுச்சு, தேர்ட் ரேங்க் ஆயிடுச்சு,
பொய் பொய்யா பேசுறானே சாரி.
second rank,
ஆ, பொய் பொய்யா பேசுறானே. பேட் பாய்
first rank,
செய்யக்கூடாது. இந்த வாட்டி நம்ம எடுக்கிறோம் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு இல்லை, அந்த மாதிரி படிக்கிறோம்.
second, fourth rank எடுத்திருக்கேன்.
ம் சரி, நான் போய் சமையலை பார்க்குறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு தூள், மிளகுலாம் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். சீரகம், மிளகு, சோம்பெல்லாம் போட்டு அப்படியே வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். 2 தக்காளி பெருசாக 2 இது அது சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போவே குக்கரில் வெந்துடும், வதங்கிரும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் குழையிற அளவுக்கு வதக்கி எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வராமல் இருந்தால் அதுக்கு ஒரு ருசி கொடுக்கும், நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு. கல் உப்பு தான் போடுறேன், கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் பார்த்துக்கிறலாம். குழம்பு கூட்டி தண்ணிலாம் வச்ச பிறகு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கிறலாம், இல்லைன்னா வேண்டாம். மசாலாலாம் சேர்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தான் வந்துருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துட்றேன். முதல்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 2.5 போட்டுடலாம். குழம்பு வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கிறணும். குழம்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும் அப்படின்னா கம்மியாக போட்டுக்கிறலாம். அப்படியே நம்மளுடைய வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறலாம் 1 ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சளி கிளி இருந்துச்சுன்னா கூட போயிடும். அதுக்கு தான் இந்த குழம்பு. இப்போ ஒரு எங்கள் மருமகளுக்கு கொஞ்சம் ஜுரம், சளி சால்விக்கும்ல, அதனால் இது வச்சு கொடுப்போம். சால்வி ஒரு 2 வாரம் ஆச்சு அவன் கோழி சிக்கன் சாப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறான், சிக்கன் சிக்கன்னு.
ம்
இந்த சிக்கனை கொடுப்போம், வேறு என்ன பண்ணுறது. நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதுவும் க்ளீன் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை போட்டு சேர்த்துடலாம். சரி, எல்லாம் கறி போட்டாச்சா? நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குக்கரை வேக விட்டுரும், விசில் விட்டுறலாம். கறியை, குக்கர் இல்லை கறியை.
குக்கரை வேக விடலாமா?
எங்க நானும் கண்டுபிடிக்கும் சோப்பி அம்மா எப்படா வளர்றாங்களா, நம்ம கிண்டல் பண்ணலாம் கொஞ்ச நேரம்.
ஆமாம், அதான் ஜாலியாக இருக்குல்ல.
நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி இல்லை சேர்த்துக்கிறலாம். வேகிறதுக்கு சிக்கன் வேகணும்ல.
இன்னும் ஒரு கிளறு. அவ்வளோதான், மூடி வச்சு.
இதெல்லாம் வந்து குக்கரில் அடங்கின
இப்போ குக்கரில் விசில்லாம் அடங்கின பிறகு அதுக்கப்புறம் இறக்கிட்டு ஒரு கொதி விட்டு இதை வேக வச்சுக்கிடலாம். ஏன்னா இதெல்லாம் உடனே இது கல் மாதிரி ஆகும், ரொம்ப நேரம் வந்து
ஆ
அதான்
எல்லாமே இது கூட கல் மாதிரி ஆயிரும்.
ஆயிடும்.
அதனால் ஒரே ஒரு கொதி விட்டு வேக விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
சிக்கனை பார்த்தோன்னே சால்வி மூஞ்சி பிரகாசமாக இருக்கும்.
ஆனால் சோறு மட்டும் சாப்பிட மாட்டோம் நாங்கள், சிக்கனாக சாப்பிட்டுட்டு அடுத்த
ஆமாம்.
அவ்வளோதான்.
வேலையை பார்ப்போம். இல்லைப்பா
வா வா, நீ வா, நம்ம போய் படிக்கலாம். வா வா.
கிளம்பு கிளம்பு, நான் பாத்திரம் கழுவிட்டு வரேன். போ,
விசில் ஒரு விசிலா?
ஒரு ரெண்டு விட்டுறலாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு
ஆ சரி.
தோட்டல நல்லா உண்டு.
பார்த்துட்டு திரும்பி வேணும்னா போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
குழம்பு கையில் கொடுங்க.
அதோட முடிஞ்சிடும்.
ஆ
குழம்பு மூடிட்டேன், இந்த இருக்கு.
கொடுங்க குழம்பு.
பாத்திரம் கழுவிட்டு வரேன்.
ம்
குழம்பு
குழம்பு கையில் ஊற்றுவோம். என்ன இருக்கு?
சிக்கன் உள்ள கிடக்குதா? உள்ள இருக்குதா?
ம், எதுவும் இல்லை.
என்ன ஒண்ணுமே இல்லை, குழம்பே இல்லை.
இதை சாப்பிட்டு பாரு. நாக்கு காட்டு, நாக்கு காட்டு, உனக்கு காரமாக வச்சு விட்றேன். எப்படி இருக்கு?
எனக்கு கொஞ்சம் வேணும்.
ம்,
இன்னும் கொஞ்சம் வேணாம்.
கையில்
கையில் ஊற்ற முடியாது, மூடிட்டேன் குக்கரை. அவ்வளோதான் போ. இப்படி தான் வந்து நக்கிக்கிடுவார் இவர். ஹாய்,
போதும், வா வா.
போதும் போதும், க்ளீன் பண்ணிட்டு வரணும் கரண்டியை.
க்ளீன் பண்ணிக்க. நான் கொஞ்சம்
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கோ.
கொடுக்க மாட்டாங்க அம்மை.
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வெந்ததுக்கு அப்புறம் தருவோம்டா.
குக்கர் மூடிட்டேன்ப்பா.
கழுவிட்டாங்களே.
இந்த பாத்திரத்தை மட்டும் அம்மை கழுவிட்டு வந்துடுறேன். ஓகே, அங்கே போய் படிச்சுட்டு வரேன் தங்கம். இப்போ விசில் நல்லா வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். நான் வந்து முட்டையெல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டுட்டேன். அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு குழம்ப முடிச்சிடலாம். சூப்பராக இருக்குல்ல? ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கரண்டி முட்டை போட்டிருக்கிறேன்ல, அது உடஞ்சிருமோன்னு ஒரு பயம் எனக்கு. குழம்பு சூப்பராக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
அவ்வளோதான், நாட்டுக்கோழி குழம்பு வச்சாச்சு.
உட்கார அத்தை மடியில வீடியோ எடுத்து முடிப்போம்.
முடிக்கிற வரைக்கும் பிடிச்சிக்கோ அவனை.
டைப்பர் போட்டு பாய்.
பாய்
பாய்.
வீடியோ
அவன்
இப்போ பார்த்துட்டு.
பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க பாயின்னீங்களா தான் அவரு பாய்.
பாய் டாடா.
ஊற்றிக்கிடலாம்.
ஓகே.
முதல்ல லெக் பீஸ் தான் வருது.
இந்த கரண்டில அல்ல வரல.
நிறுத்திட்டியா? நல்லா வரல.
வைங்க வைங்க.
ம், ஊற்றிக்கலாம். பிளேட்டில் சாப்பாடை போட்டோம். அவசர அவசரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பசி எடுத்துருச்சு. கோயிலுக்கு போகணும், நிறைய வேலை இருந்ததுனால மறந்தாச்சு, வீடியோவே எடுக்கல. வேக வேகமாக எல்லாம் சோறு திங்கிறதுல தான் இருந்தோம்.
<laughs>
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு.
ஆமா.
எல்லாருக்கும் கட கட கடன்னு இறங்குச்சு.
சூப்பரா இருந்துச்சு. ஆ.
சால்வியே சாப்பிட்டான் பாருங்களேன், ஆச்சரியமாக இருந்துச்சு சால்வி சாப்பிட்டது.
ஆ.
நல்லா இருந்துச்சு. வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
பாப்போம்.
ம்.
நாளையிலேருந்து அம்மா மொட்டை அடிச்சிருவாங்க. இதான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
ஆமாம், கோயிலுக்கு போகிறேன், மொட்டை அடிப்பேன். நான் துணி கட்டியிருப்பேன். ஏன் துணி கட்டுறீங்கன்னு கேட்க வேணாம். கேளுங்க, தெரியாதவங்க கேட்டுட்டு தானே இருப்பாங்க.
ம், கேளுங்க, நாங்க சொல்றோம்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
<laughs>
சரி, போயிட்டு வரட்டுமா?
ஓகே, பாய்.
பாய்.